ஹரஹர நம பார்வதி பதஜே, ஹரஹர மகாதேவ. தென்னாடுடைய சிவனே போற்றி, எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி. வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் மிக நல்ல வீணை தடவி மாசரு திங்கள் கங்கை முடிமேல் அணிந்து என் உளமே புகுந்த அதனால் ஞாயிறு திங்கள் செவ்வாய் புதன் வியாழன் வெள்ளி சனி பாம்பிரண்டு முடனே ஆசரு நல்ல நல்ல அவை நல்ல நல்ல அடியாரவர்க்கு மிகவே. நவக்கிரகேபியோ நமஹ. அன்பார்ந்த எங்களுடைய நெக்ஸ்ட் ஜென் தொலைக்காட்சி நேயர்களுக்கு உங்களுடைய ஜோதிட ஆச்சாரியர் ஜோதிட குரு சிவஸ்ரீ டி சரவணமாணிக்க சிவாச்சாரியர், முதல்வர் காஞ்சி காமகோடி பீடம், வேத சிவா ஆகம குருகுலம், சங்கரமடம், காஞ்சிபுரம். அலைபேசி ஒம்பது எட்டு ஆறு ஐந்து பூஜ்ஜியம் ஒம்பது எட்டு மூணு ஏழு பூஜ்ஜியம் nine eight six five zero nine eight three seven zero. அடியனுடைய பணிவான வணக்கங்கள் மற்றும் ஆசீர்வாதங்கள். நாம் நமது தொலைக்காட்சியின் வாயிலாக காண இருக்கக்கூடிய இந்த பதிவு அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் ஒவ்வொரு மாதமும் தமிழ் மாதமாக இருக்கட்டும், இல்லை ஆங்கில மாதமாக இருக்கட்டும், இந்த கிரகங்களுடைய பெயர்ச்சிகள் மாதந்தோறும் பெயர்ச்சியாகக்கூடிய கிரகங்கள் உண்டு. இந்த ஒம்பது கிரகங்களில் நான் ஒவ்வொரு தடவையும் சொல்கிறேன். அந்த வகையில் இந்த மாதம் அப்படின்னு எடுத்துட்டால் என்ன மாதம் இது? இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் என்ன கிரகங்கள்லாம் மாற்றத்தை கொடுத்துருக்கு, இந்த பன்னெண்டு ராசிக்கு என்னென்ன நன்மை தீமைகளை எல்லாம் செய்ய போகுது அப்படிங்கிறத தான் இந்த பதிவில் நம்ம பார்க்குறோம். ஏன்னா செப்டம்பர் அப்படிங்கும் பொழுது கிட்டத்தட்ட தமிழில் ஆவணி புரட்டாசி ரெண்டுமே கலக்கக்கூடிய மாதங்கள். இதில் சூரியன் கண்டிப்பாக இடம் பெயருவார், சந்திரன் மாறுவார், மற்ற செவ்வாய் சுக்கிரன் புதன் இந்த மாதிரி கிரகங்கள் மாறக்கூடிய அமைப்புகள் உண்டு. அதனால் இந்த இந்த கிரகங்களுடைய அமைப்பு, அது போக குரு பகவானுடைய அதிசார அமைப்பு, சனி பகவானுடைய வக்கரகதி அமைப்பு, இதெல்லாம் சேர்த்து தான் ஒவ்வொரு மாதத்துலேயும் கிரகங்களுடைய மாற்றங்கள் இருக்கும். அந்த மாற்றத்தின் மூலமாக, ஏன்னா ஒரு நிரந்தரமான பயிற்சி அப்படிங்கிறது இரண்டரை ஆண்டுகள் சனி பயிற்சி, ஒரு வருடம் குரு பயிற்சி, ஒன்றரை வருஷம் ராகு கேது பயிற்சி, இதெல்லாம் வச்சு ஒரு பொதுவான பலனை சொல்லிடுறோம். இந்த ரெண்டரை வருஷத்துக்கு இப்படித்தான் இருக்கும். ஆனால் அதுக்குள்ளேயும் ஒரு சில நன்மை தீமைகள் அப்படிங்கிறது நடக்குது. அதை எதை வச்சு சொல்கிறோம் அப்படின்னா, இந்த மாத ராசி பலன்கள் இதில் ஐந்தாறு கிரகங்கள் மாறுவதனால ஒவ்வொரு மாதத்துலேயும் நமது பன்னெண்டு ராசிக்கும் பலாபலங்கள் அப்படிங்கிறது கண்டிப்பாக மாறுபடும், வேறுபடும். அப்படி பார்க்கும் பொழுது இந்த மாதத்தில் ஏதாவது நமக்கு நன்மைகள் உண்டா? பலவிதமான கஷ்டங்களோடும் ஏக்கங்களோடும் துக்கங்களோடும் இருக்கக்கூடிய ராசிகள் பல உண்டு. இதில் அவங்களுக்கு ஏதாவது இந்த மாற்றங்கள் இந்த மாதத்தில் தெரியுதா அப்படிங்கிறது தான் இந்த பதிவில் பார்க்குறோம். அந்த வகையில் பார்க்கும் பொழுது செப்டம்பர் மாதம் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு இந்த பன்னிரெண்டு ராசிகளுக்கும் உண்டான பலாபலன்களை இப்போ நம்ம பார்க்க இருக்கிறோம். வாங்க நிகழ்ச்சிக்குள்ளே போகலாம். அன்பார்ந்த அவிட்டம் சதயம் பூரட்டாதி ஆகிய நட்சத்திரத்தில் பிறந்த கும்பராசி நேயர்களுக்கு மாத ராசி பலன்கள் அப்படிங்கிற தலைப்பில் மங்களகரமான இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு செப்டம்பர் மாதம் எப்படி இருக்குது அப்படிங்கிறத தான் பார்க்குறோம்.
அதாவது ஒவ்வொரு மாதத்திற்கும் நமக்கு இப்போ பொதுவாக கும்பராசி அப்படிங்கும் பொழுது பல விதமான சிக்கலில் தான் இருக்கீங்க. ஜென்ரலாக பார்க்கும் பொழுது எப்படா விடிவு காலம் வரும், நமக்கு இப்படி ஒரு பிரச்சனை, உடல்நல ரீதியாக பிரச்சனை, கடன் தொல்லை, மருத்துவ தொல்லை, சில பேர்லாம் பார்த்தீங்கன்னா சொல்ல முடியாத பிரச்சனைகள் நிறையா இருக்குது. சொல்லக்கூடிய பிரச்சனை அப்படின்னா சொல்லலாம், பகிர்ந்துக்கலாம், எனக்கு இங்கே வலிக்குது, இது முடியல, அங்கே பண கஷ்டம் அப்படின்னு சொல்லக்கூடிய பிரச்சனைகளை குடும்பத்தாரிடம், மனைவிட்டு பகிரலாம், பசங்கள்கிட்ட பகிர்ந்துக்கலாம், அப்பா அம்மாட்ட சொல்லலாம், அண்ணன் தம்பிக்கிட்ட சொல்லலாம். சில பிரச்சனைகளை வெளியில் சொல்ல முடியாத பிரச்சனைகள் சில பேருக்கு நிறையாவே இருக்கும், யாருக்கிட்டையுமே சொல்ல முடியாது. அந்த மாதிரி பிரச்சனைகளை தவிச்சுட்டு இருக்கிறவங்களுக்கு பெரிய துன்பமாக இருக்கக்கூடிய அமைப்பு அப்படி இருந்தால் இருந்துட்டு இருக்கீங்க. அப்போது இப்போனாச்சும் நமக்கு ஏதாவது தீர்வு கிடைக்குமா, ஆண்டவன் வழிவிடுவானா, ஏதாவது நல்ல நேரம் பிறக்குமா நமக்கு, இப்படியெல்லாம் எதிர்பார்த்துட்டு இருக்கிற கும்பராசிக்கு சனி பகவான் என்ன சொல்கிறது, வக்கரகதி உங்கள் ராசிநாதன் அப்படின்னு சொல்லி மீண்டும் உங்கள் ராசிக்கே வந்திருக்கார், கூட ராகுவோடு இருக்கார். அப்போ அது நன்மையை தருமான்னு பார்த்தா ஜென்மச்சனியில் என்ன ஒரு துன்பத்தை கொடுத்தாரோ அந்த மாதிரி பிரச்சனைகளை தான் கொடுக்குறார். அதிக அலைச்சல், உடல் சோர்வு, துன்பம், துயரம், வேதனை, சங்கடங்கள், மன உளைச்சல், பொருளாதார விரயம், கஷ்ட நஷ்டங்கள், வீண் விரோதம், வீண் பகை, கண்டிப்பாக விபத்து. ஏன்னா ஜென்மத்தில் சனி ராகு சேருது, விபத்து, அறுவை சிகிச்சை, இரத்த விரயம் இது ஏற்படக்கூடிய நேரம். ஜாக்கிரதையாக. ஏன் இதெல்லாம் பயமுறுத்துறேன்னு நினச்சிக்க வேண்டாம், எச்சரிக்கை தேவை, கவனமாக இருக்கணும். நரம்பு கோளாறுகள் கண்டிப்பாக வரும். கூட ஏதாவது கெட்ட பழக்க வழக்கங்கள் இருந்தால் கண்டிப்பாக நிறுத்திட்டாகணும் இந்த டைமில். அதுக்கு முக்கியத்துவம் கொடுத்தீங்கன்னா நம்மளை முடிச்சிடும் அது. அதே மாதிரி நண்பர்கள் நண்பர்கள்ட்ட கவனம் தேவை. இல்லாட்டி எல்லாம் முடிச்சு கட்டிட்டு போயிடுவாங்க, அவங்கள்ட்ட ஒரு பைசா இருக்காது. நண்பர்கள் ஏன்னா சனி ராகு ரெண்டுமே ஒருத்தன் ஜாதகத்தில் சேரக்கூடாது, ராசியிலே இருக்குது உங்களுக்கு, அதனால் சொல்கிறேன். நண்பர்கள் விரோதம், நண்பர்களால் பகை, நண்பர்களால் கேடு எல்லாமே வரும். மானபங்கம், அவமரியாதை, கேவலம் இதெல்லாம் படக்கூடிய நேரம், கொஞ்சம் ஜாக்கிரதையாக இருக்கணும், எச்சரிக்கை. இரண்டாம் இடத்துல ஒன்றுமில்லை, மூன்றில் ஒன்றுமில்லை, நாலில் ஒன்றுமில்லை, அஞ்சில் குரு மிகச்சிறப்பு. பூர்வ புண்ணியஸ்தானம் வலுப்பெறுது. பூர்வீக சொத்துக்கள் லாபம். தகப்பனார் வழி சொத்துக்கள் இருந்தால் நன்மை ஏற்படும். புதிதாக பூமி வாங்கலாம். ஸ்தானாதிபதி, பாக்யாதிபதி, பூமியாதிபதி பஞ்சமஸ்தானம். அதே மாதிரி பூமி, நிலம், இடம், என்னது நிலப்புலன்கள், இடம், வீடு, மனை வாங்கக்கூடிய அமைப்பு. அவசியம் குழந்தை பேறு. குழந்தை பேர் இல்லாதவர்களுக்கு குழந்தை பாக்கியம் உண்டாகக்கூடிய அமைப்பு உண்டாகும். குழந்தைகளால் மகிழ்ச்சி. பொன் பொருள், ஆடை, ஆபரணம், நகை நட்டுக்கள் வாங்குறது, வீட்டில் சுப நிகழ்ச்சிகள் நடத்துறது, இவ்வளோ நாளாக எதிர்பார்த்து இருந்த ஒரு காரியம். இடமாற்றம், சொந்த இடத்துக்கு போகிற சில பேர்லாம் பார்த்தோம்னா சொந்த பூர்வீக சொத்துக்கள் இருக்கும், தான் கைக்கு கிடைக்காம வேற எங்கேயோ வெளியில் யாரோ அனுபவிச்சுட்டு இருப்பாங்க. அதெல்லாம் ஒரு முடிவு செய்யப்பட்டு தன்னுடைய சொந்த இடத்துக்கு இடம் பெயர்றது அப்படிங்கிறது நடக்கும். பூர்வீக சொத்துக்கள் லாபம், தகப்பனார் வழி சொத்துக்கள் லாபம். அஞ்சில் குரு இருந்தால் தான் அதெல்லாம் கிடைக்கும், இல்லாட்டி கிடைக்கவே கிடைக்காது.
அதனால் வாரிசுகள், பூர்வீக சொத்துக்கள், திருமண யோகம் இதெல்லாத்தையும் கொடுக்கக்கூடியது அஞ்சாம் இடத்து குரு. பாக்கியம் சொல்லுவாங்க. இந்த பாக்கியம் அப்படிங்கிறது இப்போ உண்டாகுது. ஆறாம் இடத்துல சுக்கிரன், கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. மனைவி பகை, கணவன் பகை. ஆறாம் இடம் ரண ரோகஸ்தானம். சுக்கிரன் களத்திரக்காரன் அங்கே போய் மறைஞ்சிடுறார். அப்போ கணவன் மனைவிக்குள்ள வீண் விரோதங்கள், பகை, சண்டை, சந்தேகங்கள், பிரச்சனைகள், கருத்து வேறுபாடுகள், இந்த மாதிரி பண விஷயத்தில் பிரச்சனை. அதாவது பொருளாதாரத்துக்கு அதிபதியும் சுக்கிரன் தான். அப்போது பணம் ரீதியாக பொருளாதார ரீதியாக ஒரு பெரிய சிக்கல் பிரச்சனை அப்படிங்கிறது வர்றதுக்கு வாய்ப்பு உண்டு. ஜாக்கிரதையாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தோம்னா இந்த உலோகத் தொழில் பண்ணுறவங்க, உலோகம் உலோகம்னா என்ன? இரும்பு, ஈயம், பித்தளை, சில்வர், காப்பர், வெள்ளி, தங்கம், தகடு, என்னென்ன உலோகங்கள், தாதுக்கள், நவரத்னங்கள், இதெல்லாம் உலோகத்தில் சேரும். ஆபரணம் செய்யக்கூடியவர்கள், ஆபரண வியாபாரிகள், இவங்க எச்சரிக்கையாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்திங்கன்னா ஃபினான்ஸ் டிபார்ட்மெண்ட், கொடுக்கல் வாங்கல் அந்த துறை, வங்கி ஊழியர்கள், நிதி நிறுவனங்களில் பணியாற்றக்கூடியவர்கள், நூல், பருத்தி, பஞ்சு, ஜவுளி சம்பந்தமான தொழில் பண்ணக்கூடியவர்கள் எச்சரிக்கை, கவனம் தேவை. ஏழாம் இடத்துல சூரியன் கேது, தகப்பனார் உடல்நலக்கேடு, தகப்பனாருக்கு மருத்துவ செலவு, மனைவிக்கும் உடல்நலக்கேடு, மருத்துவ செலவு. சூரியன் ஏழில் இருந்தால் இதுதான் பிரச்சனை கலத்திரஸ்தானத்தில். மனைவிக்கோ கணவனுக்கோ. ஏழாம் இடம் வந்து பெண்ணுக்கு மட்டும் சொல்லலை, கும்பராசி ஆணாக இருந்தால் மனைவிக்கு பிரச்சனை, பெண்ணாக இருந்தால் கணவனுக்கு பிரச்சனை. ஹார்ட் சம்மந்தமான ப்ராப்ளம் வரும் கண்டிப்பாக. சூரியன் தான் ஹிருதயத்துக்கு அதிபதி, கேது நரம்புக்கு அதிபதி. அதனால் அந்த மாதிரி பிரச்சனைகள் வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. ஜாக்கிரதையாக இருக்கணும். நரம்பு கோளாறுகள் உண்டாகும். அதே சமயம் அரசு துறை, அரசியல்வாதிகள், அரசு பணியாளர்களுக்கு நன்மை ஏற்படும். நீதிமன்றத்துறை, காவல்துறை, இராணுவம், சினிமா, பத்திரிகை, ப்ரெஸ் மீடியா, விளையாட்டுத்துறையில் சாதிக்கலாம். எட்டாம் இடத்துல புதன் மிகச்சிறப்பு. உயர்கல்வி, ஞானம், அறிவு, பதவி உயர்வு, சம்பள உயர்வு, பாராட்டுக்கள் இதெல்லாம் குவிந்த வண்ணம் இருக்கும். கணக்கு வழக்கு, ஆடிட்டிங், அக்கௌண்டன்ட், எழுத்து, டீச்சிங் ப்ரொஃபஷனல், ஐடி, இன்ஜினியரிங், பேச்சு தொழில், சொற்பொழிவு, நீதிபதிகள், அதே மாதிரி வழக்கறிஞர்கள், வழக்குரைஞர்கள், இவங்களுக்கு எல்லாத்துக்குமே சிறப்பானதொரு யோகம் அப்படிங்கிறத எடுத்துக்கலாம். ஏன்னா பேச்சு தொழில் அவங்களாம் பண்ணுறவங்க. ஒன்பதாம் இடத்துல செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில், அதுவும் நன்மை. பூமி, மனை, வீடு, விவசாய நிலங்கள், ரியல் எஸ்டேட், புரோக்கேஜ், உணவு, சுகாதாரம், மருத்துவம், இந்த தொழில் பண்ணக்கூடியவர்களுக்கு நன்மை. பொதுவாக கும்பராசி அப்படின்னு எடுத்திருந்தால் எந்த மாத ராசி பிரகாரம் ஒரு அறுபது சதவிகித நன்மைகள் அப்படின்னு தான் சொல்ல முடியும் என்னால். ஏன்னா மெயினான கிரகம் சேருவார் சேர்க்கை சரியில்லை, அதனால் வீணாக கெட்டு போகும். சனி ராகு சேர்க்கைங்கிறதுனால மற்றதெல்லாம் எடுபடாமல் போயிடும். அதனால் அறுபது சதவிகித நன்மைகள் அப்படிங்கிறது கிடைக்குது. கல்வி பயிலக்கூடிய மாணவர்கள் அப்படின்னு எடுத்தோம்னா ஒரு தொண்ணூறு சதவிகித நன்மைகள். கலைத்துறை, அரசியல்வாதிகள், பெண்களுக்கு எண்பது சதவீத நன்மைகள். சுய தொழில், உத்தியோகம், விவசாயம், வியாபாரம் செய்பவர்களுக்கு அறுபது சதவீத நன்மைகள் ஏற்படுது. இந்த மாதம் அதிர்ஷ்டமான வண்ணம் கருநீலம், அனுகூலமான திசை வடமேற்கு, அதிர்ஷ்டமான எண் ஐந்து. வணங்க வேண்டிய தெய்வம் விநாயகர். மகா கணபதியை வழிபட்டு இந்த மாதத்தை இனிமையான மாதமாக மாற்றிக்கொள்ள ஆசீர்வதித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.